இடது கை நடுவிரலில் 17 கிராம் கொண்ட மலர்ந்த தாமரை பதித்த வெள்ளி மோதிரம் அணிய வேண்டும்.
லெஃப்ட் ஹேண்ட் மிடில் ஃபிங்கர்ல,
இடது கை நடுவிரல், லெஃப்ட் ஹேண்ட் மிடில் ஃபிங்கர், வெள்ளியில் தான் அணியணும்.
வெள்ளியில தான் அணியணும்.
மலர்ந்த தாமரை இருக்கணும். 17 கிராம் என்பது 10 milli plus or minus, 10 milli 12 milli இருக்கலாம். அது கம்மியாக போகக்கூடாது, எக்ஸ்ட்ராவும் போகக்கூடாது. அந்த வெள்ளி மோதிரம் அந்த இடது கை நடுவிரலில் நான் சொல்லி அணிந்து வராத கடனெல்லாம் வந்திருக்கு.
ம்.
2.5 லட்ச ரூபா கடன் வந்து 1.5 வருஷமாக போகிற கடன் சார். அந்த மோதிரம் போட்டால் மறு வாரம் கொண்டு வந்து அவரே கொடுத்துட்டு போகிறாரு 1.5 லட்சம். வட்டி தர முடியல, அசல் மட்டும் கொடுக்குறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. என் அசல் கொடுத்தது எனக்கு போதும், என் பணம் வந்ததே எனக்கு பெருசுன்னு சொல்லி வாங்கிட்டேன் சார்னு எனக்கு பதிவெல்லாம் போட்டிருக்காங்க.
போதும்.
என்ன ஒரு விசேஷமான செய்திங்கய்யா அப்படின்னு சொல்லி நிறைய நானே 80 நபர்களுக்காவது அந்த மோதிரம் செஞ்சு கொடுத்துருப்பேன், குறைந்தபட்சம் 80 நபர்களுக்கு. போன வாரம் சென்னையில் அந்த வெண்மர் அகாடமியில் ஒரு வகுப்பு நடந்தது. 3 பேர் எனக்கு அதுக்கு ஆர்டர் கொடுத்து அதை செஞ்சு கொண்டு வந்து 3 பேர்த்துக்கு கொடுத்தேன். 17 கிராமில் வெள்ளி மோதிரம், தாமரை மலர் பதித்த மோதிரம், இடதுகை நடுவிரலில் போடணும்.